CSK fans அனைவருக்கும் சற்று முன் ஒரு அதிர்ச்சியான அதிருப்தியான செய்தி வந்திருக்கு என்றே சொல்லாங்க. இதை படிக்கும் போதே நெஞ்சு ரொம்ப கஷ்டமாக இருந்தது, இதயம் கனத்த இதயமே நொறுங்கியிருக்கும் என்றே சொல்லாங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வை வந்துட்டு நம்ம தலை பண்ணியிருக்காரு என்றே சொல்லலாம். வர்ற ஃப்ரைடே, அதாவது csk பிளே ஆஃப்குள்ளே குவாலிஃபைடு, ஆனால் முதல் 2 பிளேஸ் பிடிக்கணும், அது மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட். இதற்கு முன்பு நான் உங்களுக்கு தெளிவாக 2 வீடியோ போட்டிருக்கேங்க, நீங்கள் பார்க்கலன்னா பாருங்கள், தம்ப்நெயில் கூட கொடுக்குறேன், ஓகேவா? அதனால இனி வர்ற போட்டிகள் அனைத்துமே csk வந்துட்டு வின் பண்ணாதான் அந்த முதல் 2 பிளேஸ்க்குள்ள போறது நமக்கு ஃபைனல் போக 2 அட்வான்டேஜ் கிடைக்கும், ஓகேவா? தெரியாதவங்க புரியாதவங்க அது குறித்து வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பார்க்கலைன்னா பாருங்க. இந்த சூழல்ல மருத்துவர்கள் வந்துட்டு கடைசி வார்னிங் நம்ம MS dhoniக்கு பண்ணியிருக்காங்க. அவர் வந்துட்டு ஒரே ஒரு அன்புக்காண்டி தாங்க உழைச்சிக்கிட்டு இருக்காராமா. அதாவது நம்ம கூட நினைச்சிருந்தோம், நான் கூட கமெண்ட் பண்ணியிருந்தேங்க, ஏதோ ஒரு மேட்சுக்கு எதிராக பஞ்சாப் சென்னையில் விளையாடும் போதாங்க, சென்னையும் பஞ்சாப்பும் விளையாண்டாங்க இல்லையா சென்னை மண்ணில். அப்போ மிட்சலை வந்துட்டு 19வது ஓவர் நீ வராத, பின்னாடி போ அப்படின்னு சொல்லிட்டு அவரை மீண்டும் கிரீஸுக்கே அனுப்புவார் பார்த்தீங்களா, நான் கிரீஸுக்கே. அதாவது 2 ரன் ஓடி இருப்பார் மிட்சல். ஆனால் dhoni வந்துட்டு அவனை நீ அப்படியே திரும்பி போயிரு அப்படின்னு சொல்லியிருப்பாருங்க. அது மிட்சலை வந்துட்டு காயப்படுத்தலை. மருத்துவ ரிப்போர்ட் என்ன சொல்லப்படுகிறது என்றால், அவருக்கு காலில் வந்துட்டு ஆப்ரேஷன் போன இயர் பண்ணாங்க இல்லையா, கிண்ணின்னு சொல்லுவாங்க, அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அவருக்கு தசைநார் வந்துட்டு கிழிஞ்சிருக்குங்க. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா நம்ம MS dhoni இந்த சீசனு டேப்லெட் எடுத்துக்கிட்டு தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காராமா, ஓகேவா? இதெல்லாம் யாருக்காகன்னு கேட்டிங்கன்னா ரசிகர்கள் என்னைய பார்க்கணுன்னு ஆர்ப்பரிக்கிறாங்க, அந்த அன்புக்காண்டி தான் நான் விளையாடிக்கிட்டு இருக்கேனே தவிர எனக்கு விளையாட உடன்படலை. நான் 19வது ஓவர் வந்து விளையாடுறது வந்துட்டு எனக்கே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஒரு பேட்ஸ்மேன்னா முழுமையாக வந்து ப்ளே பண்ணணும், மேட்ச் சுச்சுவேஷன் புரிஞ்சு ப்ளே பண்ணணும், அவன் தான் ரியல் பேட்ஸ்மேன். நான் 19வது ஓவர் வந்து விளையாடுறது எனக்கு பதிலாக இன்னொரு பேட்ஸ்மேனுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்கலாம், அது என் மனசில் ஆள் மனசில் தோன்றிக்கிட்டே இருக்கு. ஆனால் வந்துட்டு ஆன் the கிரவுண்டில் எல்லாருமே இளம் பிளேயர்களாக இருக்காங்க. ருதுராஜ் கெய்க்வாட் இப்போ தான் இளம் கேப்டனாக இருக்காரு. நம்ம களத்தில் இருந்தால் தான் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்னால மிகப்பெரிய டீமை பீட் பண்ண முடியும். அந்த ஒரு காரணத்திற்காகவும் சேம் டைம் பார்த்தீங்கன்னா சென்னை ரசிகர்கள் எனக்காக தான் வராங்க, ஆர்ப்பரிக்கிறாங்க, என்ன ஒரு கடவுள் மாதிரி பார்க்குறாங்க. அது எனக்கு இன்ன வர பிரமிப்பாக இருக்குது. அவங்க அன்புக்காண்டி தான் அவங்க பழைய dhoniயை பார்க்கணும்னு சொன்னாங்க, ஒரு சீசன் எக்ஸ்ட்ரா விளையாடுங்கன்னு சொன்னாங்க. பழைய dhoni பார்க்கணும்னு சொன்னதுனால தான் நான் அந்த பங்கு விட்டாப்புல, ஓகேவா? சேம் டைம் இந்த சீசனும் விளையாட ஓகே பண்ணியிருக்காரு. ஆனால் அவரால் விளையாட முடியலையாமங்க, தசை நேரம் அவருக்கு ரொம்ப கிழிஞ்சுக்கிட்டு வருதாமா. அதாவது மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் வர்ற ஃப்ரைடே வந்துட்டு மோதக்கூடாது, gt க்கு எதிராக விளையாடக்கூடாது, விளாண்டிங்கன்னா அது உங்கள் காலுக்கே மிகப்பெரிய டேஞ்சர் ஆகக்கூடும் என்று மருத்துவர்கள் வந்துட்டு எச்சரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அது உங்கள் இஷ்டம்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க வெளிப்படையாக மருத்துவ ரிப்போர்ட், ஓகேவா? இந்த நிலையில அதாவது Ruturaj Gaikwad CSK team management என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த கஷ்டத்தில் வந்துட்டு அதாவது MS dhoni நீங்கள் விளையாடுறது சரியாக இருக்காது. அதாவது உங்களுக்கு பதிலாக அந்த அவினேஷ் ராவ் இருக்கார் இல்லையா, இளம் விக்கெட் கீப்பர், அவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்க போறாங்களாமா. dhoni 19வது ஓவர் வந்து விளையாடுறாரு, 19வது ஓவர் வந்து விளையாடுறாரு, சரியான சுயநலவாதி, அப்படி இப்படி இப்படி அப்படின்னு சொன்னானுங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ ஒரு மிகப்பெரிய செருப்படி என்று தாங்க சொல்லணும். அவரால் முடியல, ஓகேவா? அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் களத்தில் இருக்கணும். சேம் டைம் பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்காக அவர் வந்துகிட்டு இருக்காரு, அவ்வளவுதான். உடனே நீங்க சொல்லுவீங்க பணத்துக்காண்டி தான் தலை வந்து விளையாண்டுகிட்டு இருக்காருன்னு. பணத்துக்காண்டி விளையாடுறா இருந்தா அவர் வந்துட்டு முதல் பிளேயரா போன சீசன் இவரை தான் ரீட்டைன் பண்ற மாதிரி முடிவு எடுத்திருந்தாங்க csk டீம் மேனேஜ்மெண்ட். இது சரி வராது, அதாவது நான் சரியான பங்களிப்பு கொடுக்கறது இல்லை முழுமையா. ருத்ராஜ் கெய்க்வாட்டை முதல் பிளேயரா ரீட்டைன் பண்ணுங்க, சாரி ஜடேஜாவை, அதுக்கப்புறம் ருத்ராஜ் கெய்க்வாட்டை ரீட்டைன் பண்ணுங்க, என்னை வந்துட்டு ஆக்ஷன்ல விட்டு எடுங்கன்னு dhoni சொன்னவருங்க. அவர் பணத்துக்காண்டி என்னைக்குமே விளையாண்டது கிடையாது, ரசிகர்களின் அன்புக்காண்டி தாங்க விளையாண்டுகிட்டு இருக்காரு. சேம் டைம் csk டீம் இளம் பிளேயர்களை மேம்படுத்தணும், ஓகேவா? அதுக்கு அந்த ஒரு காரணத்துக்காக தான் பக்கபலமா இருக்காரே தவிர dhoni எல்லாம் வேற ரகங்க. அதனால தான் அவர் மிகப்பெரிய வேர்ல்டு கப் வின் பண்ண முடிஞ்சது, ஓகேவா? இந்த நிலையில அதாவது மருத்துவ ரிப்போர்ட் சொல்லியுமே நான் விளையாடுறேன், அதாவது GTக்கு எதிராக வர்ற ஃப்ரைடே அன்னைக்கு நான் விளையாண்டு தான் தீருவேன், முக்கியமான மேட்ச் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் டீம்ல உள்ள சக பிளேயர்கள் வந்துட்டு கேட்கலங்க. அதாவது dhoni நீங்க இந்த மேட்ச் ரெஸ்ட் எடுங்க, நம்ம பிளே ஆஃப்குள்ள கிட்டத்தட்ட போயாச்சு, நாங்க பாத்துக்கிறோம். அபினேஷ் ராவ் விக்கெட் கீப்பர் இருக்கார் இல்லையா, dhoniக்கு பதிலாக அவருக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்க போறாங்களாமா. dhoni அந்த ஒரு மேட்ச் மட்டும் ரெஸ்ட்ல இருக்க போறாரு என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. நம்ம தலை இப்படி கஷ்டப்படுறத பார்க்கக்கூடாது, அதுதான் உண்மையான csk ஃபேன்ஸ். நம்ம தலைக்கு ஒரு மேட்ச் ரெஸ்ட் கொடுத்துட்டு இளம் பிளேயர்கள் கொஞ்சம் மேலே வரட்டுமே, ஓகேவா? அதனால இந்த ஒரு மேட்ச் தான் ரெஸ்ட் எடுக்க போறாரு. அடுத்தடுத்த மேட்ச்கள் வந்துட்டு தலை dhoni பிளே பண்ணிடுவாராமா. ஒரு சின்ன ஒரு மேஜர் சிகிச்சை பண்ண வேண்டியது இருக்கிறது என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ரஹானேவை ட்ராப் பண்ணிட்டு சிம்ரத் சிங் இருக்கார் இல்லையா, அவர் போன டைம் இம்பாக்ட் பிளேயராக இருந்தார், அவரை வந்துட்டு பிளேயிங் லெவலில் டைரக்டாக கொண்டு வர போறாங்க. ரஹானே வந்துட்டு இம்பாக்ட் பிளேயர்ல யூஸ் பண்ண போறாங்க. ரஹானே அண்டு சேம் டைம் பார்த்தீங்கன்னா சமீர் ரிஸ்வி, சாய்க் ரசீத் இவங்க இம்பாக்ட் பிளேயராக இருக்க போறாங்களாமாங்க. இதுதான் ஃபைனல் அப்டேட் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்ம தலை இல்லாமல் GTயை வந்துட்டு CSKவால் பீட் பண்ண முடியுமா? ருத்ராஜ் கெய்க்வாட் ஆல சிறந்த கேப்டனுங்க. எனக்கு இந்த சீசன்லேயே ரொம்ப பிடிச்ச கேப்டன் வந்துட்டு அவர் தான். அவரால் முடியும்னு நான் நம்புறேன். நீங்க நம்புறீங்களா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்றேங்க.